சோழ அரசர்கள் எல்லாருமே நாடார்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருந்தா சோழர்களுடைய உறவினர்களான வலங்கை பிரிவினரும் நாடாரா தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட வலங்கை பிரிவை தலைமை தாங்கி நடத்தியவர் தான் சுந்தரசேகர அரங்கன். இவரு பாண்டியர்களுக்கு எதிரான போர்ல சோழர்களை வெற்றி பெற வச்சாரு. அதுவும் ராஜராஜ சோழன் காலத்துல இவர் தான் வலங்கை படைய தலைமை ஏற்று நடத்தினாரு. இதனாலதான் ராஜராஜனுக்கு மதுராந்தகனுங்கிற பட்டமும் வருது. பாண்டிய அரசர்களை கிபி ஆயிரத்தி ரெண்டுல சுந்தரசேகர அரங்கன் தோற்கடிக்கிறாரு. இதனாலேயே திருவழுதி நாட்டின் ஆட்சியாளராக இவர் நியமிக்கப்படுறாரு. இது தூத்துக்குடி மாவட்டத்துல இன்னைக்கும் இருக்கு. பெருங்குளத்தை தலைநகராக கொண்டு இந்த அரசர் வந்து ஆண்டுட்டு வராரு. பாண்டிய நாட்டின் பெரும் பகுதி இதில் அடங்கும். சோழர்களால் கட்டப்பட்ட அந்த ஊர்ல இருக்கிற நட்டாத்தி கோயில்ல இன்னைக்கும் சுந்தரசேகர அரங்கனோட சிலை இருக்குது. ஆனா சுமார் இருநூறு வருடங்களுக்கு பிறகு சுந்தரபாண்டியன் எழுச்சி பெறாரு. இதனால திருவழுதி நாடு பாண்டியர்களின் ஆட்சிக்கு கீழே திரும்புது. அப்போது திருவழுதி நாடு ஒரு சிற்றரசா மாறி போகுது. பாண்டிய மன்னர்களுக்கு கீழே போயிட்டாலுமே இவங்க நட்டாத்தி அப்படின்னு சோழ அடையாளத்துல ஆட்சி பண்றாங்க. ஆத்திப்பூ சோழர்களுடைய பூ ஆகும். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று வரை அங்க ஒரு குறுநில ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க வந்த அப்புறம் அவங்க ஒரு ஜமீன் நிலைக்கு இறக்கப்பட்டாங்க. இந்த நட்டாத்தி இன்னைக்கு வரை இருக்குங்க. வைகுண்டபுரம், பாட்டாணி விளை, கொம்புக்காரன் பொட்டல் மற்றும் சின்ன நட்டாத்தி ஆகிய கிராமங்களை உள்ளடக்கியதாங்க இந்த நட்டாத்தி. கடைசி நட்டாத்தி ஜமீன்தாரான திருவழுதி வைகுண்ட நாடான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல பிறக்கிறாரு. அவர் பிறந்த பிறகு இரண்டு ஆண்டுகள்ல அவர் தந்தையும் இறந்து விடுறாரு. தாயாய் வெள்ளாச்சி அம்மாள் தான் அவரை வந்து வளர்க்கிறாரு. பிற்காலத்துல நிர்வாக பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்படுது. மதுரகவிங்கிறவரு அவருக்கு உதவியாளராக இருந்திருக்கிறாரு. திருவழுதி வைகுண்ட நாடான் அவர்கள் குதிரையேற்றம், சிலம்பம், குஸ்தி போன்ற கலைகளை சிறுவனாக இருக்கும் போதே கற்றுக்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு திருவழுதி வைகுண்ட நாடான் அவர்கள் நட்டாத்தி ஜமீன்தார்ல முடிசூடப்படுறாரு. பிற்காலங்கள்ல அவருக்கு பிறகு ஆண் வாரிசுகள் இல்லாம போனதுனால அவருடைய மகள்களின் வழித்தோன்றல்கள் தான் இன்னைக்கு அந்த ஜமீன்ல வந்து பண்ணையாரா இருக்கிறாங்க.